சாவகச்சேரி பிரதேச சபையை ரெண்டா பிரிக்கணும் மண்டில்.
அதை வந்து இதுல வந்து இன்றைக்கு டிசிசி மீட்டிங் கூடினது உண்மையாகவே இந்த வேலை திட்டம் சம்பந்தமாக கதைக்கிறது. அந்த வேலை திட்டம் சம்பந்தமாக கதைக்கலாம்.
இல்லை இல்லை, என்னண்டா பொதுமக்களுடைய அபிப்பிராயங்களை கேட்கக்கூடியது பிரதேச சபை ஒருங்கிணைப்பு கூட்டமே ஒழிய பாராளுமன்றம் அல்ல. இங்க ஒரு விடயத்தை நீங்கள் மக்களுக்கு வாக்குறுதியாக கொடுங்கோ. அடுத்த பாராளுமன்ற அமர்வுகளில் ஒத்திவைக்கப்பட்ட பிரேரணையை உங்களால் வைக்க முடியுமா இயலாதா?
கண்டிப்பாக இதுக்கான நடவடிக்கை மக்கள்
சரி, அது பொதுமக்கள் உரிய வாக்குறுதியை இல்லாதண்டா சொல்லுங்க, நான் வைக்கிறேன்.
இதுல அடுத்த
அடுத்த இல்ல இல்ல நீங்க வைக்கலாம்.
இதுல ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வரது என்னுடைய பேரும் இருக்குது.
அடுத்த மீட்டிங்ல ஓ
ஆனா இவர்கிட்ட ஒரு கோரிக்கை நான் கேட்கிறேன், நாங்கள் கொண்டு வைக்கிற ஹாஹா ஹூவான் ஹத்தி பூக்களுக்கு கூவாட கூட அன்று நான் அதில் உங்களை கேட்கிறேன்
இந்த ஓ கண்டிப்பாக
இல்லை இல்லை
சொன்னால் நாங்கள் சேர்ந்து தான் கொண்டு வரணும்.
எதிர்கட்சி
இல்லை இல்லை, நான் இப்போ கதைக்கிறது வந்து இதை நீங்கள் அந்த என்ன சொல்ற சிறுபிள்ளைத்தனமான பதில்களை சொல்லாமல் மக்களுடைய கோரிக்கை இந்த சாவகச்சேரி பிரதேச சபை ரெண்டா பிரிக்க வேணும்.
இல்ல இல்ல
அதற்குரிய தீர்மானங்கள் எடுக்கிறது பாராளுமன்றமே ஒழிய ஆக்ட் ஒழிய எங்களுடைய பிரதேசங்களில் ஒன்றுமே எடுக்க இயலாது. அதற்குரிய பிரேரணையை நான் கொண்டு வரவா நீங்கள் கொண்டு வாரீங்களா? அவ்வளோதான் கேட்குறேன்.
நாங்கள் கொண்டு வரோம்.
நீங்களே கொண்டு வரீங்க. ஆகவே மக்களுக்கு அவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள் கொண்டு வர என்று.
ஏனெண்டா சாவகச்சேரி
ஆனால் கொண்டு வராத பட்சத்தில் 2 மாதங்கள் கடந்தும் கொண்டு வராத பட்சத்தில் நான் கொண்டு வருவேன். நன்றி.
நன்றி கொண்டு வருவதற்கு நன்றி.
எங்கள்கிட்ட சாவகச்சேரி நியூ மார்க்கெட் இருக்குதானே, அதில் இந்த மேல் மாடியில் பின்பக்கங்களில் ஒரு கடையிலும் பாவிக்கப்படுறது. ரெண்டாவது நியூ மார்க்கெட் வந்து சரியான மோசமாக இருக்காது, பெயிண்ட் பண்ணப்படுறது. நீங்கள் உங்களால் ஏழுமா நியூ மார்க்கெட் பெயிண்ட் பண்ணப்படுறது? மற்றது அதில் பின்பக்கத்தில் ஆமி இருக்கிற கடைகள் தவிர்த்து அந்த கடைகளையும் எடுக்கிறது, அது இந்த இதில் எடுக்கிறது. மற்றது அந்த நியூ மார்க்கெட்டை திருப்பி பெயிண்ட் பண்ணுற வேலையை செய்ய இயலுமா உங்களால்?
உலக அபிவிருத்தி வேலைக்குள்ளே 5 மில்லியன் பெறுமதியான வேலைகள் எஸ்டிமேட் பண்ணப்பட்டிருக்கு.
ஓ
அடுத்த இடத்துல பெயிண்ட் பண்ணுற வேலையை செய்யும்.
ஓ இல்லை, என்ன நான் பார்க்குறேன்னா அவங்களோட மொத்த கிராம சேவையாளர் பிரிவு 60. நேற்று நாங்கள் கோப்பாய்க்கு போயிருந்த நாங்கள் கோப்பாயின் மொத்த கிராம சேவையாளர் பிரிவு வந்து 40, உங்களோட வேண்டிய சனத்தொகை வந்து குறைவு. அப்படி இருக்கத்தக்கனே அவர் பாதைகளுக்கு மட்டும் 140 மில்லியன் இந்த முறை செலவழிச்சிருக்கிறார். அப்போ உங்களோட இருக்கிற இந்த பணத்தில் நான் நினைக்கிறேன் என்ன பெருமளவான நிதிகள் செலவழிக்கப்படலாம்னு நினைக்கிறேன்.
நகரசபையின் கிராம சேவர் பிரிவு 11, பிரதேச சபைக்குரியதான் மிச்சம் 41.
11 தான் நகர சபைக்குரிய 40 பிரதேச சபைக்குரியது. ஓகே.
நாங்கள் இந்த முறை வீதி அபிவிருத்திகளுக்கும் ஒரு 35 மில்லியன் ஒதுக்கி இருக்கிறோம்.
ஓ
அது அடுத்த கட்டமாக தான் அதை அமைக்கும்.
ஓ நான் எதை கேட்குறேன்டா, இப்போ எங்களுக்கு இந்த கிராமிய வீதியில் புனரமைக்கிறதுக்கு வார 5000 மில்லியன் எப்படியாவது பாவிக்க வேணும். அப்போ அந்த 5000 மில்லியனில் இதில் இருந்து வரப்போகிற காசுகளை பாவிச்சு போட்டு மிச்ச காசுகளை வீதிகளுக்கு போடுவோம். முக்கியமான காசுகளை வந்து இந்த சந்தை புனரமைக்கிறது அப்படியான வேலைகளை செய்தீங்கன்னா நல்ல நினைக்கிறேன்.
இது வந்து சபை நிதி.
ஓ இல்லை, நான் சொல்கிறேன் என்றால் அதில் காசு வருதுன்றால் அதை பாவிச்சு உங்கள்கிட்ட பிரதேச நகர சபைக்குள்ள வர ரோடுகளை ரோடை போடுவோம்.
அந்த வீதிகள் வந்து நாங்கள் இப்போ டிஎஸ்சிக்கோ அல்லது ஜிஏ அல்லது பிரதம செயலாளரையும் விண்ணப்பிச்சிருக்கு. அதுக்குரிய அனுமதி வந்து எங்களுக்குரிய அலோகேஷன் வந்து நாங்கள் அந்த வீதி செய்வோம்.
ஓ ஓ அதான் அந்த அதுகளையும் வேண்டாம். உங்களுக்கு இந்த வீதிகளுக்கு வர காசுகள் கொஞ்சம் மிஞ்சி பண்ணிக்கிறேன், அதில் கட்டாயம் எடுத்து பாவிக்கணுமன்றதான் என்னுடைய கேள்வி. சரி
பிரதேச சபை 2025இல் சபை வீதிகள் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளவை. நாவற்குழி பாடசாலை வீதி, மணற்காட்டு வீதி.
சாரி, பிரதேச சபை.
ஏற்கனவே பாதீட்டில் ஒதுக்கி இருக்கிறது 51 மில்லியன் தான் இருக்கு.
ஓ
இன்னும் வருமானங்கள் கூட கிடைக்க
ஓ இப்போ இருக்கிறவங்களோட காசுல கொஞ்சம் பாவிக்கல.
பாவிக்கிற அளவில் பாதீடு செய்யப்பட்டிருக்கு.
ஆ
இவ்வளவுதான் ஒதுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதிக கூடிய பட்சம் நாங்கள் ஒரு வழமையில 35% பாவிக்கலாம்.
ஆ
நாங்கள் இதில் வந்து 60% கிட்ட போயிருக்கு.
50 60,000 போயிருக்குது. சரி,
பிரதேச ஒருங்கிணைப்பு குழு.
இதில் வந்து நான் கச்சா கடத்தல் சங்க தலைவர் கதைக்கிறேன். இதில் வந்து எங்கட வீதி வந்து பிரதேச சபையில் நடந்த மீட்டிங்கில் வட்டாரம் வட்டாரமாக தேர்ந்தெடுக்கப்பட 15ஆம் வட்டாரத்தில் முதலாவது வட்டம், அதில் 6 வட்டாரத்தில் 6 வீதி தெரிவு செய்யப்பட்டு முதலாவது வட்டம் எங்கட கடற்கரை வீதி தான், துறைமுக வீதி தான் என்னை அதில் தெரிவு செய்யப்பட்டது. அந்த வீதியின் பெயரையே இதில் என்னை இது வெளியில்
நான் நினைக்கிறேன் ஆஃபீஸர்ஸ் அந்த ஒருங்கிணைச்சி அந்த கிராமங்களை முன்னுரிமைப்படுத்தினவியல்.
நான் நினைக்கிறேன்
ஆனால் எங்களுக்கு வந்த நிதி வந்து குறைவாக இருக்கிறால அந்த ரெண்டு திட்டம் நினைக்கிறேன் இருக்கிற
நீங்கள் எந்த இடம்?
அந்த வீதி
துறைமுக வீதி. நான் கச்சா கடத்தல் சங்க தலைவர் கதைக்கிறேன். பஸ் ஒரு சிடிபி பஸ் ஓடுறது 300 மீட்டர் தான் போடப்படாமல் இருக்கு.
அது பஸ்ஸோர வீதி என்றால் பஸ்ஸோர வீதி என்றால் கருத்தில் போட்டு அதை கொடுங்க.
300 மீட்டர்
இல்ல இல்ல பஸ் வர வேண்டாம். இப்ப அது கடற்கரை வீதி என்ற ரீதியில நாங்கள் வேணுமெண்டா கடற்தொழில் அமைச்சுக்குள்ள கேட்டு பார்ப்போம். ஏண்டா கடலோர வீதிகள் கடற்தொழில் அமைச்சுக்குள்ளால போடலாம். அதுகளை இப்ப உண்மையாவே
இல்லை இல்லை, இது பிரதேச சபைக்குள்ள அது
இதுதான் வரணும், அது இதுதான் வரணும் தலைவர்.
இல்ல கரையோரத்துக்குள்ள வேற கடற்தொழில் வீதி அமைச்சுக்குள்ளாலே போடக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது.
என்ன பிரச்சனைன்னா அங்கே 135 குடும்பம் இருக்குது. 135 குடும்பத்தில் 165 அங்கத்தவர் இருக்குது. அதில் எல்லா கடத்தல் செய்கிற அங்கத்தவர் முழுக்க அந்த ஒற்றையொரு ரோட்டை தான் பயன்படுத்துகிறார். அந்த ரோட்டை இன்னும் போடப்படாமல் இருக்கு.
அம்மா எங்களுக்கு ஒருக்கா தெளிவாக சொல்லுங்கோ, இந்த வீதி கடல் தொழில் அமைச்சுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட வீதியா பிரதேச சபைக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட வீதியா?
பிரதேச சபைக்கு
பிரதேச சபை. அதால கடல் தொழில் அமைச்சால இதை போட இயலாது, அதான் உண்மை.
பிரதேச சபையில் எங்கள் ரோட்ல இருக்கு.
அதால பிரதேச சபையில உங்கள்ட்ட பிரதேச சபைக்குள்ள தான் இது வரும் இல்லையே, அதை போட இயலாத நாங்கள்.
ஆனா கரையோரத்திலேயே இருக்குது.
இல்லை இல்லை
எவ்வளோ தூரம் அது? எவ்வளோ தூரம்?
இல்லை, கரையோர மண்ணில் உள்ளதான் இருக்குது.
உள்ளே
நாங்கள் இவர்கள் கோரிக்கை கமைய கருத்தில் கொண்டு இதில் உடனே எமர்ஜென்சியாக திருத்தம் பண்ணி இதில் போன வருஷம் கிடைச்ச 2014 கிடைச்ச நிதியில் ஒரு 3 மில்லியன் போட்டு அந்த ரோட்டை குறிப்பிட்ட அளவு செய்திருக்கு.
வைக்க கொடுங்க, வைக்க கொடுங்க, வைக்க கொடுங்க.
மிச்சத்தை வந்து செய்வதற்கு நாங்கள் இந்த விசேட நிதி எதுவும் கிடைச்சா நாங்கள் அதை பார்க்கிறோம், பார்த்துட்டு சரி.
எத்தனை மொத்தம் எத்தனை மீட்டர்?
செய்யக்கூடிய வசதி இருக்கா? இந்த ஏதாவது
இல்லை கௌரவ தலைவர் என்னென்றால் பிரதேச சபை நிதியால் இது செலவழிக்க இயலாண்டா. நீங்கள் எவனையும் பட்ஜெட் போட்டிருப்பீங்க, எல்லாம் பிளான் பண்ணியிருப்பீங்க. எங்கள்கிட்ட இந்த 66 மில்லியன் வருது தானே அம்மா, அதில் முதலாவது வீதியாக இதை போடுங்க. இந்த வீதியை எங்கள்கிட்ட 5000 மில்லியனில் பிரிஞ்சு வார உங்களோட பிரதேச சபைக்குரிய வார வீதியில் முதலாவது வீதியாக இந்த வீதியை போடுங்க. நீங்கள் முதலாவதோ ரெண்டாவது வீதியை இந்த போடுங்க.
என்ன சொல்லுங்க?
சொல்லுங்க.
தேவையான நான் கேட்டுக்கொள்வேன் என்னென்னா கடத்தொழில் செய்கிற சமூகத்துக்கு ஒரே ஒரு வீதி தான்.
இல்ல என்ன
இல்லை இல்லை, அது
அதுவும் ஒரே
தெரியுமா, உங்களோட இடத்துக்குள்ள கடத்தொழில் சமுதாயம் இருந்துச்சுண்டா
போடப்படும் ஐயா.
ஆமாம்
உண்மையாக அந்த வீதி பாவிக்கிறது கடத்தொழில் சமுதாயம் கடத்தொழில் அமைச்சு கூட போடக்கூடிய வசதி இருக்குது.
ஆமாம்.
கடத்தொழில் சமுதாயம் பாவிக்க வேண்டாம். சில வீதி நாங்கள் கொடுத்துருக்கிறோம் கிளிநொச்சிக்கு எல்லாம் பார்த்து என்னடா கடத்தொழில் மினிஸ்ட்ரி கூட செய்யக்கூடிய வசதி இருக்குது.
ஆனால் இதில் சேர்த்தால்
அதை நாங்கள் கேட்டு இதுல சேர்ப்போம்,
ஆனால் பிரதேச சபைக்கு தான் அந்த வீதி
தலைவர் இதில் சேர்த்தால் நாங்கள் கடத்துற அமைச்சர்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி அதை கொடுக்கலாம்.
சேர்த்தா ரிக்வெஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
இங்கே அப்ரூவ் பண்ணி.
இதில் அந்த
ஒரு 300 மீட்டர் 300 மீட்டர் தான் இருக்கு
எத்தனை மீட்டர்?
இதில் நீங்கள் அம்மா அதில் முக்கியமான பாதையில் அதை போட்டு வையுங்கோ.
கொடுக்கலாம்.
ஒன்றில் கடல் தொழிலாளர் இளங்குமரன் நம்பி கதைச்சு போடையிலுமாண்டா போடட்டும். அப்படி போடையில் ஆண்டால் அந்த எங்கள்ட 66 மில்லியன் வரைக்கும் இதை கட்டாயம் போடணும். இதில் 2-3 மில்லியன் தான் அதுக்கு செலவாகும் 300 மீட்டருக்கு. நீங்கள் அதுக்குரிய கட்டாயம் போட்டு கொடுங்க. சரிதானே? சரி.
சபைக்கு எல்லாருக்கும் வணக்கம்.
பிரதேச ஒருங்கிணைப்பு கூட்டத்தில்.
சபைக்கு எல்லாருக்கும் வணக்கம். என்னென்னு சொன்னால், அந்த மட்டுவில் நாவலட்டி வீதி, மணல் வீதி அதை போட்டிருக்கு. அது வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்து கொண்டிருக்கு. நாங்கள் பொதுமக்களால் எங்கள் பக்கம் பெரும்பாலான புனரமைப்பு செய்திருக்கிறோம். கிட்டத்தட்ட சொல்லக்கூடியதுன்னு சொன்னால் பிரதேச சபைக்கு தெரியும், மட்டுவில் மயானம் வந்து நெடிய காலமாக இடுப்பளவு தண்ணீரை தான் பிரேதம் கொண்டு போய் கொண்டிருந்தவர்கள். நாங்கள் இப்போ தற்சமயம் அதை திருத்தி பிரதேச சபையிட்ட ஒத்துழைப்போடு தான் செய்த நாங்கள். உண்மையாக ஒரு 1,30,00,000 செலவழித்து பொதுமக்களுடைய நிதி அதில் 30 லட்சம் மட்டும் பிரதேச சபை செய்தது. சுத்து மதில், கிணறு, வீதி நாங்கள் வந்து அந்த இடிபாடு போட்டு தான் அந்த வீதியை நாங்கள் புனரமைச்சாங்க. ரெண்டபடியாக உங்களுக்கு தெரியும் நினைக்கிறோம், இடிபாடு போட்டால் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் மழைக்கு பிறகு அந்த வீதி பழையபடி அதே நிலைக்கு வரலாம். அந்த வீதி எங்களுக்கு முக்கியமான ஒன்று.
மற்ற டிசிசியில் நாங்கள் அதை ரோட் சம்பந்தமாக தனி மீட்டிங் ஒன்று போட்டாங்க தானே, அது மாதிரி தனியாக போட்டு கதைச்சா நல்லா நினைக்கிறேன்.
மற்ற அந்த நாவலர் வீதி சொல்லப்படுறீங்க, அது உண்மையாக நல்ல விஷயம். அது என்ன சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக செய்து கொண்டு வந்து அந்த ரோட்டால் பயணிக்க முடியாத ஒரு நிலையில தான் இருக்கிறது.
அதோட ஒவ்வொரு எம்பிக்காக காய்ச்சிருக்கலாம்.
அண்டபடியாக நாங்கள் பழையபடி அந்த வீதியையும் பொதுமக்களுடைய நிதியை எதிர்பார்த்து இடிபாடுகள் கொட்டி அந்த ரோட்டையும் ஓரளவு பள்ளம் புட்டி செய்திருக்கிறபடியால் அந்த வீதியை எங்களுக்கு முழுமணியாக செய்தவர்கள் கேட்கிறோம். ரெண்டாவது, அந்த இலுப்பையடி அமெரிக்கன் மிஷன் அந்த மெயின் வீதி, அது வந்து பருத்துறை ரோட்ல மிதந்து அம்மன் கோயிலுக்கும் அதுக்கு இடையில ஒரு மெயின் வீதியா அமைஞ்சிருக்கு. அது சென்ற காலங்களில் திருத்தப்பட்டாலும் அது திருத்தப்படவில்லைன்னு தான் சொல்ல முடியும். சொன்னால் பெரும் பெரும் பள்ளங்கள் கவனிக்கவே முடியாது. ஆதி காலத்து ஒரு வீதியை பார்க்கணும்னா மட்டிலுக்கு வந்தால் தான் பார்க்கலாம். நான் கிராம அபிவிருத்தி சங்க தலைவராக இருக்கிறேன். இது சம்பந்தமாக நான் எவ்வளோ தூரம் மக்களுடைய நிதியை வச்சு நாங்கள் உங்களுக்கு கணக்கை செய்திருக்கிறோம். இதில் ஒத்துழைத்தவர்கள் பிரதேச ஒன்று, எங்கள் கிராம உத்தியோகத்தர்கள், இவர்களோட எல்லாருடைய ஒத்துழைப்போடு தான் இதை நாங்கள் செய்தாங்க. நீங்கள் இந்த உண்மையான வீதி பழைய காலத்து வீதியை பார்க்குறேன்னா எங்களை ஊருக்கு தான் பெற வேண்டும். இப்போ பயணிக்க முடியாத மணல் நிலை மணலோடு இருக்கு. அந்த வீதிகளை கவனித்து இந்த வீரத்திர வீதி உண்மையாக செய்கிறது நல்ல விஷயம், நான் அதை வரவேற்கிறேன். ஆனால் அது வந்து குளத்துக்கு போகிற ஒரு ரோட்டு தான், பயணிக்கிறதுக்கு கொஞ்சம் குறைவான வீதி. அது ஆலயம் மட்டும் அந்த வீதி திருத்தப்பட்டிருக்கிறது. பின்னுக்கு அங்கே வந்து குளம் தான். எல்லாத்தையும் செய்து இந்த நாவலர் வீதியை நாவலடி வீதியை ஒரு பெரும்பாலும் அதை செய்து தந்தால் நல்லா நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் ஓரளவு இடிபாடு போட்டு வச்சிருக்கிறோம்.
எனக்கு சீனி இல்லாமல் ஒரு பிளேன் டிஎம் வேண்டாம் கொண்டு தரீங்களா?
அதை பரவி அதுக்கு மேலே போடுறது உங்களுக்கு நிதியும் பெருசாக இதெல்லாம் நினைக்கிறேன்.
சீனி இல்லாமல் பிளேன் டிஎம்.
என்னடா நான் பொதுமக்களுடைய நிதியை அதுக்கு சரியாக போட்டிருக்கிறோம். எங்களுக்கு இந்த மயான வீதியும் கட்டாயம் செய்த
பிரதேச சபை நான் நினைக்கிறேன், பிரதேச சபை செயலாளருக்கு உங்களால் மாற்ற முடியும் அவர்கிட்ட அந்த ரிக்வெஸ்ட்.
ஓ இல்லை, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமார் என்னென்றால் நானும் ரஜீவனும் நடந்த முதல் மீட்டிங்குகளில் இந்த வீதிகள் என்ற ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது இல்லை ரஜீவன்? அதால் நாங்கள் அது முதல்ல என்ன டிசைட் பண்ணினாங்கன்னு சொன்னால், பிரதேச செயலர் என்ற தலைமையில் ஆர்டிஏ, ஆர்டிடி மற்றது பிரதேச சபை செயலர், நகரசபை செயலர் எல்லாரையும் கூப்பிட்டு பொதுமக்களையும் கூப்பிட்டு தனியாக ஒரு மீட்டிங் இந்த பாதைகள் சம்பந்தமாக வைக்கிறதுக்கு முடிவெடுத்திருந்த நாங்கள் கோப்பாய், நல்லூர், வேறான பிரதேசங்கள்
சார்
பாதையில் ட்ரைனேஜ் லைன் உண்டா வைக்கலாம்.
எல்லாம். ஓ அப்போ நாங்கள் இன்னொரு 1 or 2 வீக்கில் அதில் எலெக்ஷனுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. நாங்கள் திருப்பி அப்படியான ஒரு மீட்டிங் கொண்டு இதுலையும் கொண்டு ஒழுங்கமைக்கிறது நல்ல மண் நினைக்கிறோம். முக்கியமாக சாவச்சேரி ஒரு முக்கியமான இடம், மெயின் ரோட்டில் இருக்கிறபடியாக நாங்கள் கௌரவ தலைவர்கிட்ட ஒரு ரிக்வெஸ்ட் ஒன்று கேட்குறோம். அதே மாதிரியான ஒரு மீட்டிங்கை நீங்கள் அரேஞ்ச் பண்ணால் நல்லா.
என்னடா தேர்தல் திணைக்களத்தில் கேட்டுட்டு இதுக்கான நடவடிக்கை அவங்கெல்லாம் எடுக்கணும் போடலாம்.
தேர்தலுக்கு முதலோ பிறகோ அந்த எங்களுக்கு மே மாதம் 6ஆம் தேதி தேர்தல் முடிஞ்சிடும்.
தேர்தலுக்கு பிறகு உண்மையாகவே வீதி தொடர்பாக உண்மையாக கணிசமாக கவனிக்க வேண்டிய பாரிய பிரச்சனை இருக்கிறது. அதுக்கான தனி கமிட்டியை இப்போ ஏனெண்டா இந்த தண்ணி ட்ரைனேஜ் லைன் பிரச்சனையும் இருக்குது. ரெண்டையும் உண்டா செய்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். அதுக்கான கூட்ட இதை ரெண்டா இப்போ நாங்கள் இந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்தது ஒரு உங்கள்கிட்ட அனுமதியை பெறுறதுக்காக தான். ஏனெண்டா தேர்தலுக்கு பிறகு இந்த கூட்டத்தை வச்சா அனுமதி லேட்டாக போகும், எல்லா வேலையும் போகும்.
இல்லை, இந்த அனுமதி கொடுக்குறதுல பிரச்சனை இல்லை. இது ஒரு சிறப்பு கரிசனையாக மேற்கொண்டு இன்னொரு மீட்டிங் ஒன்றை கால் பண்ணுங்க. அதில் நாங்கள் 3 பேரும் ஓகேன்னு சொன்னால் பிரச்சனை வரான்னு நினைக்கிறேன்.
ஓ 6ஆம் தேதி பிறகு தேர்தல் முடிய விட்டு 6ஆம் தேதி பிறகு இன்னொரு டேட்டை போட்டு புக் பண்ணுவோம். வேலைக்கு வைக்க எலிமெண்டா தேர்தல் திணைக்களத்தை கேட்டு பெசரிதாக போடணும்.
இல்லை,
ஏன்னா இதில் வந்து மக்களும் பங்கு பெற்றணும்.
நீங்கள் தேர்தல் திணைக்களத்தில் கேளுங்கோ.
அதால தேர்தலுக்கு பிறகு தான் சாத்தியப்பட வேண்டிய.
இது ஒரு நிர்வாக கூட்டம் தானே, இது ஏற்கனவே நிர்வாக பொறுப்புன்றபடியால் நீங்கள் அவை
இல்லை இல்லை
அனுமதியை
கேட்டுட்டு ஏழுமன்னு சொன்னால் ஏழியாக போடுங்க, அதான் நல்ல.
இல்லை அனுமதியை பெறணும். ஏன்னா முடிய இல்லை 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 என்ன சொல்லுங்க, அப்போ மக்களும் பங்கு பெற்ற வேண்டிய தேவை இருக்கிறதால என்ன பொறுத்த வரைக்கும் தேவை தானே.
முதல் வைத்த
அப்படி மக்கள்கிட்ட கருத்தை கேட்காம நாங்கள்
மக்களின் கோரிக்கை நீங்கள் முதலே டிஎஸ்எஸ் வாங்கிடுங்க. வாங்கிட்டு மக்கள் பிரதிநிதிகளை கேட்க தேவையில்லை.
இல்லை இல்லை மக்கள் கண்டிப்பாக தேவை.
நாங்கள் அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை மட்டும்.
தேர்தல் திணைக்களத்தில் கேட்போம் கூட்டம் முடிவு
இல்லை இல்லை, என்ன என்ன அவர் என்ன சொல்கிறாருண்டா, நாங்கள் ஏற்கனவே 3 பிரதேச வைக்க அப்படி முடிவெடுத்திருக்கிறோம் இந்த மீட்டிங் வைக்கிறதுக்கு. அப்புறம் ஒரு கொமன் ரிக்வஸ்ட்டாக தானே போகும். அதால் சாவச்சேரியை எக்ஸ்க்ளூட் பண்ண தேவையில்லை. சாவச்சேரியும் அதே மாதிரி வெப்பமன்றது தான்.
வைக்கலுமெண்டா வைப்பேன்.
ஓ வெப்பமோ
தேர்தல் திணைக்களம் சம்மதம் தெரிவிச்சா ஏன்னாடா நாங்கள் தேர்தல் திணைக்களத்தில் இடையில தானே அவர்கிட்ட கேட்போம்.
சரி. அடுத்து
வணக்கம். நான் இடகுறிஞ்சி. மதம் இல்லாதால கிட்டத்தட்ட பள்ளிக்கூடத்துக்கு கூட படிகள் 5 கிலோமீட்டர் தூரத்தை சுற்றி வர்றது, 2 கிலோமீட்டர் சுற்றி மேலே நேரங்கள்ல இந்த குடத்தனை ரோடு 4 கிலோமீட்டர் போட்டால் 15 கிலோமீட்டர் வர்ற கோயில் வரைக்கும் போய் குடத்தனைக்கு வரான். மீன் பக்கத்துல அங்கே இருந்தாலும் எங்களுக்கு மீன் வராது.
ஓ அம்மா
சுத்தி வரைக்கும் அது இந்த இல்ல இல்ல, நாங்க சுத்தி போறோம். நாங்கள் வர்ற கோயில் போய் வர்ற கோயில் வரணும், இல்லைன்னா எழுதுவட்டு வர போய் சுத்தி வர வேணும். அப்ப மீன்காரர் வந்து மேரியில வர்றது சுத்தி தான் வரையணும். எல்லாமே சுத்தி வரைக்கும் எங்களுக்குரிய தொகைகள் எல்லாம் கூடி கொண்டு போகுது. 15 கிலோமீட்டருக்கு கிட்ட சுத்த வேண்டி கிடக்கு.
5000 மில்லியன்,
ஒரு 4 கிலோமீட்டர் வீதியும் ஒரு மதவும் தொடங்கி அந்த வேலை இடையில நிப்பாட்டி திருப்பி அனுப்பி திருப்பியும் அதுக்குரிய லெட்டர் வந்திருக்கு. அதை கரசனை செய்ய சொல்லி. ஆனா அதுக்கு எந்த இப்ப மூன்றாம் மாசம் முதலாம் மாசம் வந்தது, மூன்றாம் மாசம் முடிய போகுது. எந்த இதுவுமே இல்லை.
இந்த 5000 மில்லியன்ல, ஆமா, இந்த 5000 மில்லியன்ல ஐயா
இந்த வீதி எதுக்குள்ள வருது?
ஆர்டிடி ஆர்டி ஆர்டி.
இருக்கிறமா? இருக்கிறமா? சொல்லுங்க.
என்னடா அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர் கவனிக்கணும். முக்கிய பிரச்சனை என்னண்டா, தென்மராட்சியின் பிரதேசத்தினுடைய தூரத்தை நீங்கள் முதல்ல மதிப்பிட வேண்டும்.
கூட
ஒன்று, அங்க இருக்கிற கிராமங்கள் எண்ணிக்கையை முதல் பாருங்க. அடுத்தது சனத்தொகை பாருங்க. இப்ப கடந்த காலத்துல நான் நினைக்கிறேன் விஜயகலா மகேஸ்வரன்ல இருந்து அங்கே ராமநாதன்ல இருந்து அல்லது எம்ஏ சுமந்திரன்ல இருந்து ஒருங்கிணைப்பு குழு தலைவர்களாக இருந்த எல்லாரும் விரைக்கு எங்களுக்கு வாக்குறுதி கொடுப்பினா தென்மராட்சி பிரதேசத்தை ரெண்டா பிரிச்சு தருவோம். ஆனால் அவர்கள் போடுவார், பிறகு ரெண்டா பிரிக்கிற பிரச்சனை அப்படியே போடும். உங்கள்ட்ட நாங்க கேட்கிறோம் என்ன, இப்ப இவையா சொல்ற பிரச்சனைகள் எல்லாம் ஓரளவுக்கு நேரம் சீர் செய்ய வேண்டிய தேவை இருக்குது.
நான் டிசி இது சாவகச்சேரி கதை முடிய விட்டு வரேன்.
நீங்கள் வீதிக்கு வந்து செலவழிக்கிறது யாழ்ப்பாணத்துக்கு ஒதுக்குற அவ்வளவு காசையும் தென்மராட்சிக்கு கொண்டு வந்தா கூட சீர் செய்ய முடியாத அளவுக்கு தென்மராட்சியில வீதி பிரச்சனை இருக்கு.
இரவாடி
அது மட்டுமல்ல, அப்ப அதுல வந்து ஒரு முறை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா வந்து கச்சேரியில நடக்க பாப்புலேஷன் கேட்டார். காரைநகர்ல 11 GS division உள்ள காரைநகரை பிரிச்சு கொடுக்க ரணில் விக்ரமசிங்காவாலே அப்ப மகேஸ்வரன் எம்பியோட இணைஞ்சு முடியும் என்று சொன்னால், இப்ப இந்த 60 GS டிவிஷனை ரெண்டா பிரிக்க முடியாதுன்றது எங்களுடைய கேள்வி. ஆகவே இந்த விஷயத்தை நீங்கள் மிகவும் கவனம் எடுத்து செயல்பட்டால் தென்மராட்சி அபிவிருத்தி வேகமாக போகும் என்றது என்னுடைய கருத்து.
உண்மையாகவே 60 கிராம அது சம்பந்தமாக உண்மையாகவே மக்கள் மத்தியில கருத்து இருக்குது.
தலைவர்.
உண்மையாகவே சொன்ன மாதிரி காரைநகர் ஒரு சிறிய பிரதேசம் பிரிச்சிருக்கலாம். அப்ப ரெண்டாயிரத்தி உண்மையாகவே ஜிஎஸ் எடுத்துக்கொண்டா 60 ஜிஎஸ் இருக்கிறான். பிரிச்சு பார்த்தா கிட்டத்தட்ட 400 450 பேர் குடும்பங்கள் எண்ணிக்கையே ஒரு ஜிஎஸ் பிரிவு இதன்றது. மற்ற இடங்கள்ல 200 250 ஒரு ஜிஎஸ். அப்ப அரசு உத்தியோகத்தர்களுக்கும் இதால ஒரு கஷ்டமான வேலை, மற்ற மக்களை மேனேஜ் பண்றது. இப்ப நாங்கள் ஒரு கிராமத்தை தெரிவு செய்திருக்கிறோம். 3 கிராமத்தை தெரிவு செய்ய அவைகளுக்கு இன்னும் வேலை பழுது கூட. அப்ப ஒட்டுமொத்தமா கிராமத்துக்கு ஒரு கிராம அபிவிருத்தி கண்டு ஒரு குறிப்பிட்ட நிதியை ஒதுக்க மற்ற இடம் ஒதுக்குற மாதிரி தான் இங்கே ஒதுக்க போயினான். ஆனா மக்கள்கிட்ட தொகை கூட, நிலப்பரப்பும் கூட. அப்ப தென்மராட்சியை பொறுத்த வரைக்கும் அபிவிருத்தியை கொண்டு சேர்க்கிறதுக்கு உண்மையாகவே இது கணிசமான பரிசோதிக்கப்பட வேண்டிய விடயம். இதை எங்கள் அரசாங்கம் கண்டிப்பாக நிவர்த்தி செய்ய முடியும் என்று நினைக்கிறேன்.
இதுக்கு கொண்டு வந்த விடயங்கள் கூட இப்போ கூட பாராளுமன்றத்தில் ஒரு பெரிய பிரச்சனையாக தமிழ் மக்களும் முஸ்லீம் மக்களும் அடிபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு நிமிஷம் கதைக்கிறத விடுங்க.
நாங்கள் இந்த சாவகச்சேரியை பிரிக்க வேணுமன்றது இந்த முடிவு இதில் ஒரு கைதட்டலோட இதை இப்படியே முடிச்சிட்டு போகிறதால பிரதேச எல்லாம் ரெண்டாக பிரியாது. இது சம்பந்தமாக டிசிசி மீட்டிங்கில் வந்து தெளிவாக கேட்டிருந்த நாங்கள் ஜனாதிபதி வந்த நேரத்தில் சாவகச்சேரி பிரதேசத்தை ரெண்டு பகுதியாக பிரிக்கணுன்றதுக்காக அதுக்கு ஜனாதிபதி சொன்ன பதில் இல்லை, தான் பிரிக்க முடியாதுன்ற பதிலை தான் ஜனாதிபதி சொல்லியிருந்தவர். ஆக நாங்கள் இப்போ இதில் என்னென்றால் பாராளுமன்றத்தில் கதைத்து தான் பாராளுமன்றத்தில் இதுக்கு கொண்டு வரக்கூடிய ஆக்ட் அல்லது கேபினட் டிசிஷனால தான் இதை நாங்கள் பிரிக்கலாமே ஒழிய இந்த பிரதேச சபை கூட்டத்தில் நாங்கள் ஒரு வாக்குறுதியை கொடுக்குறதால ரெண்டாக பிரிக்கிறாது. இதுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னென்றா பாராளுமன்றத்தில் ஒன்றில் ஒத்திவைப்பு பேரணையை கொண்டு வர வேணும். அப்படி இல்லாட்டி பாராளுமன்றத்தை அதை வந்து ஒரு மோஷனாக பாஸ் பண்ணித்தான் இந்த பிரதேச சபையை ரெண்டாக பிரிக்கலாம். இப்போ பொதுமக்களுக்கு அதை விளங்கப்படுத்தணும் என்றால் நாங்கள் இதில் ஒரு முடிவெடுக்கிறதால ரெண்டாக பிரிய போகிறதில்லை. இந்த கூட்டம் சுமூகமாக முடிவெட்டு என்று சொல்லி நாளைக்கு ஒரு நாலு அறிக்கையை விடலாமே ஒழிய இந்த பிரதேச சபையை நாங்கள் பிரிக்க இயலாது. இதை கௌரவ இளங்குமரன் அல்லது கௌரவ ரஜீவன் அவர்கள் ஒத்திவைப்பு பிரேரணையாக கொண்டு வாரீங்களா அல்லது நான் நீங்கள் கதைக்க விட்டால் ஒத்திவைப்பு பிரேரணையாக கொண்டு வரவா?
கண்டிப்பாக நான் இந்த இடத்துல சொல்றேன், ஜனாதிபதிக்கு இல்ல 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 டிசிசி மீட்டிங்ல
இதுல நீங்கள் கொண்டு என்ன பொதுமக்களுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுங்கோ. ஏனென்றால் நீங்க கொண்டு வாராண்டா நீங்க கொண்டு வாங்க ஒத்திவைப்பு பிரேரணையா, நான் அதுக்கு 100% சப்போர்ட். இல்லை நான் தான் கொண்டு வர வேணுமெண்டா உங்களுடைய தலைவர்மாரோட கதைச்சு என்ன கதைக்க விடுங்கோ, நான் அதுக்குரிய மோஷனை போடுறேன்.
இல்ல இல்ல
அதை விட்டுட்டு சும்மா மக்களை ஏமாற்றக்கூடாது.
இல்ல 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 ஒத்திவைப்பு பிரேரணையை கொண்டு வரல, ஒரு பொய்யான தகவலை சொல்ற ஜனாதிபதிகிட்ட சொல்லி மாட்டேன் என்று சொன்னேன். அது அங்க நடைபெறவே இல்லை.
வீடியோ எடுத்து பார்க்கலாம்,
உண்மையாகவே இது வந்து அந்த இடத்துல ஆலோசிச்சு போன டிசிசி மீட்டிங்ல சரியோ.
நீங்கள் தாராளமாக வீடியோ எடுத்து பார்க்கலாம். டிசிசி மீட்டிங் வீடியோ எடுத்து பாருங்க.
அடுத்த நிமிஷம் அப்ப இது அரசியல் களம் இல்ல, இது பிரிக்கப்பட வேண்டியது அத்தியாவசியம்.
இந்த மைக் கொண்டு
இது அரசியல் செய்கிற இடம் இல்ல. அடுத்த நகருக்கு போவோம்.
இல்லை, என்னுடைய
இல்ல இல்ல இது பிரேரிக்கிறதுக்கு இது வந்து இந்த நிதியை வந்து இதுல வந்து இங்க உண்மையாகவே எடுக்கப்பட்ட முடிவு என்னென்றா இதுல ப்ராஜெக்ட்ல கொடுத்தது.
இல்லை ராஜீவன் விளங்கப்படுத்துங்க சார்.
ஆனா இந்த பிரதேச சபை என்று பிரிக்கப்பட வேண்டியது அத்தியாவசியம். அதை அடுத்த கட்ட நகர்களுக்கு நகர்த்திடுவாங்க.
ராஜீவன் அந்த சொல்யூஷன்
தலைவர் என்னுடைய கருத்தையும் கேட்டுட்டு, இது வந்து பிரதேசத்துக்குரிய அபிவிருத்தி குழு கூட்டம்.
சரியோ? இதை ஒத்தி இல்ல இல்ல நீங்க இல்ல இல்ல
இந்த குழுவிலே தான் இந்த பிரதேச மக்கள் வந்து பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்கள். அவருடைய கோரிக்கை வந்து இந்த பிரதேசத்தை இரண்டாக பிரிப்பதுதான்.
நாங்கள் எதிர்ப்போம். இல்ல இல்ல ரெண்டா பிரிக்கிறதுக்கு நாங்க சம்மதம்.
எனவே நாங்கள் ஒரு அடிப்படை
எனக்கு இதுக்கு முதல்ல என்ன மக்கள் வந்து கோரிக்கையை சகலதையும் இருக்காங்க. சம்பிரதாயமாக ஒன்று ஆரம்பிக்கிறதுக்கு மக்களால தீர்மானிக்கப்பட்டது.
நீங்கள் கொஞ்சம் சொல்லி சமாளிக்கிறேன்னு இல்லை.
இது சம்பந்தமா கதைச்சிருக்கிறாங்க. அடுத்த கட்ட நகர்வுக்கு இதை கொண்டு போவோம். இதுல வந்து டிசிசில வந்து இந்த வேலை திட்டங்களை அப்ரூவல் பண்றதுக்கு இன்றைக்கு கூடினது. அடுத்த கட்டமா பிரிக்கிறதுக்கான ஒரு கமிட்டி ஒன்று பண்ணி அதுக்கான முன்னாயத்தத்தை செய்வோம். இப்ப இது தேர்தல் வர்ற காலத்துல இதை கதைக்கிறது அழகில்லை என்று நான் நினைக்கிறேன். இந்த வேலை திட்டத்தை நிமித்தமாக நாங்கள் பயணிப்போம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் என்னன்னு சொன்னா அது பிரிக்கிறது இப்போதைக்கு நீங்க சொல்ற மாதிரி 5 வருஷத்துக்கு சாத்தியம் இல்லை.
அதே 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 இன்னொரு
இல்ல இப்ப இங்க நிறைய எம்பி மாதிரி ரெண்டாவது மூணாம் முறை.
இல்லை, அப்போ என்னண்டா சாவகச்சேரி பிரதேச சபையை ரெண்டா பிரிக்கணுமெண்டில்
அதை வந்து இதுல வந்து இன்றைக்கு டிசிசி மீட்டிங் கூடினது உண்மையாகவே இந்த வேலை திட்டம் சம்பந்தமாக கதைக்கிறது.
அதான் பிரிக்கிறது.
அந்த வேலை திட்டம் சம்பந்தமாக கதைக்கலாம்.
இல்லை இல்லை, என்னண்டா பொதுமக்களுடைய அபிப்பிராயங்களை கேட்கக்கூடியது பிரதேச சபை ஒருங்கிணைப்பு கூட்டமே ஒழிய பாராளுமன்றம் அல்ல. இங்கே ஒரு விடயத்தை நீங்கள் மக்களுக்கு வாக்குறுதியாக கொடுங்கோ, அடுத்த பாராளுமன்ற அமர்வுகளில் ஒத்திவைக்கப்பட்ட பிரேரணையை உங்களால் வைக்க முடியுமா இயலாதா?
கண்டிப்பாக இதுக்கான நடவடிக்கை மக்கள்
சரி, அது பொதுமக்கள் உரிய வாக்குறுதியை இல்லாதண்டா சொல்லுங்க, நான் வைக்கிறேன்.
இதுல அடுத்த
அடுத்த இல்ல நீங்க அடுத்த மீட்டிங்ல
இதை ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வரது என்னுடைய பேரும் இருக்குது.
ஓ
ஆனா இவர்கிட்ட ஒரு கோரிக்கை நான் கேட்கிறேன். நாங்கள் கொண்டு வைக்கிற ஹாஹா ஹூவான் ஹத்தி பூக்களுக்கு கூவாட கூட அன்று நான் அதில் உங்களை கேட்கிறேன்
இந்த கண்டிப்பாக
இல்லை இல்லை
என்னன்னு சொன்னால் நாங்கள் சேர்ந்து தான் கொண்டு வரணும்.
எதிர்கட்சி
இல்லை இல்லை, நான் இப்போ கதைக்கிறது வந்து இதை நீங்கள் அந்த என்ன சொல்கிற சிறுபிள்ளைத்தனமான பதில்களை சொல்லாமல் மக்களுடைய கோரிக்கை இந்த சாவகச்சேரி பிரதேச சபை ரெண்டாக பிரிக்க வேணும். அதற்குரிய தீர்மானங்கள் எடுக்கிறது பாராளுமன்றமே ஒழிய ஆக்ட் ஒழிய எங்களுடைய பிரதேசங்களில் ஒன்றுமே எடுக்க இயலாது. அதற்குரிய பிரேரணையை நான் கொண்டு வரவா நீங்கள் கொண்டு வாரீங்களா? அவ்வளோதான் கேட்குறேன்.
நாங்கள் கொண்டு வரோம்.
நீங்களே கொண்டு வரீங்க. ஆகவே மக்களுக்கு அவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள் கொண்டு வர என்று.
ஏனென்றா சாவகச்சேரி.
ஆனால் கொண்டு வராத பட்சத்தில் 2 மாதங்கள் கடந்தும் கொண்டு வராத பட்சத்தில் நான் கொண்டு வருவேன். நன்றி.
நன்றி கொண்டு வருவதற்கு நன்றி.